கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் உயிரிழந்த மக்களுக்கு இரங்கல் தெரிவிப்பது மற்றும் உதவி செய்வது என தமிழ்நாடு மாநில பணி நிறைவு சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் சங்கம் மாநில பதினான்காவது மாநில ஆண்டு பேரவைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு மாநில பணி நிறைவு சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் சங்கம் மாநில பதினாலாவது மாநில ஆண்டு பேரவைக் கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இந்த சங்கத்தின் மாநில தலைவர் திரு எஸ் முக்கையா தலைமையில் நடைபெற்ற இந்த பேரவைக் கூட்டத்தில் மாநில இணை செயலாளர் செங்குட்டுவன், மாநில பொதுச் செயலாளர் அபரஞ்சி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான ஓய்வு பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சங்கத்தின் எதிர்கால திட்டம் குறித்தும் அரசால் நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதன் முடிவில் தீர்மானம்: சமீபத்தில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு உதவி செய்ய சங்கம் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு தீர்மானங்களை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவது என்றும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தியும், கூடுதல் ஓய்வூதியத்தை அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் உயர்த்தி வழங்க கோரியும், தொண்ணூறு வயதுக்கு மேல் அரசால் அனுமதிக்கப்பட்ட கூடுதல் ஓய்வூதியத்தை ஒவ்வொரு ஆண்டும் கிடைப்பது போல் உயர்த்தி வழங்க கோரியும், தேசிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் விடுபடாமல் இருக்கவும் அதற்கான நிதியை அரசு விரைந்து வழங்க வலியுறுத்தியும் உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் இந்த பேரவைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.